இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து சுட சுட இட்லியும் தக்காளி சட்னி தான் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம சேனல்லே வந்து நிறைய சட்னி ரெசிபிஸ், குருமா ரெசிபிலாம் இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யணும்னா அதோட லிங்க்கில் நான் கீழே கொடுக்குறேன். இப்போ வந்து தக்காளி சட்னி வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப சிம்பிளாக நல்லா டேஸ்ட்டாக நம்ம செஞ்சிடலாம். இந்த சட்னி தோசை, இட்லி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இட்லிக்கு கொஞ்சம் நல்லா சூப்பராகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வதக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு நம்ம ஒரு ஒரு பொருளை நம்ம வதக்கிறதுக்கு தேவையான பொருளை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, இதெல்லாம் நம்ம நல்லா தோல் சீவிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம சேர்க்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சோம்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு பத்து இருபது சின்ன வெங்காயம் நல்லா உளிச்சிக்கலாம். உளிச்சிட்டு நம்ம இதை அதை அப்படியே முழுசாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஏன்னா சின்ன வெங்காயத்தில் பச்சை மிளகா அளவாக சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயத்துலேயே வந்து நம்மளுக்கு வந்து காரம் இருக்கும். சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே காரமான பொருள். அதனால் வந்து நீங்கள் வந்து அளவு பச்சை மிளகா பார்த்து சேர்த்துக்குங்க. நான் வந்து ரெண்டு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ அதுக்கு வந்து ஒரு நாலு தக்காளி எடுத்துருக்கிறேன். இப்போ இதே நம்ம நல்லா கட் ப ரொம்ப கட் பண்ண தேவையில்லை, கொஞ்சம் அப்படியே ரஃபாக கட் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நாலு தக்காளிக்கு வந்து நம்ம ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் இது அளவாக கரெக்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் வதங்கிட்டு இருக்க டைம்லேயே நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இதில் போ சேர்க்கிற பொருள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இவ்வளோ தான். நம்ம ரொம்ப சிம்பிளாக ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செய்கிறப்ப இது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து பாருங்கள், இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து தக்காளி நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் தண்ணி இருக்கனால கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் சுண்டுட்டு நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அது ஆறிக்கிட்டு இருக்க டைமில் வந்து நம்ம வந்து இட்லி ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ச சிம்பிளாக நம்ம வந்து ஒரு பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி சூ டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு இட்லி இப்போ சூடாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி டைம்லலாம் நம்ம வந்து இந்த மாதிரி இட்லிக்கு சூடாக இந்த மாதிரி சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சேனல் நீங்கள் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோக்கள் உடனே உடனே வரும். நம்ம சேனல்லே வந்து சமையல் ரெசிபி எல்லாமே இருக்குது. விருப்பப்பட்டால் பாருங்கள், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.